ஒரு சில பேர் பிளவுஸ் தைக்க கொண்டு வந்து கொடுக்கும் போதே இந்த மாதிரி மாடல்ல தைக்க முடியுமா அப்படின்னு ஒரு ரெண்டு மூணு மாடலை கொண்டு வந்து காமிப்பாங்க. அந்த மாடல்கள்லாம் பார்த்துட்டு இந்த டிசைன் இதுக்கு நல்லா இருக்கும்பா அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனா அவங்க கொண்டு வந்திருக்க கலர் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா அந்த போட்டோ வந்து நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் கலர்ல டிசைன் பண்ணியிருப்பாங்க. அதனாலதான் அது அவங்களுக்கு பார்த்தோன்னு பிடிச்சிரும். ஆனா இப்ப அவங்க கொண்டு வந்து கொடுத்துருக்கிறது என்னன்னா ஒரு ச அதாவது செல்ஃப் கலர்ல ரொம்ப லைட் கலர் பார்டர், இது ரெண்டுக்குமே ரொம்ப கான்ட்ராஸ்ட் வித்தியாசம் தெரியாத அளவுக்கு மைல்டான கலர். ஆனா இதை கட்டும்போது ரிச் லுக் இருக்கும். ஆனா அதுல டிசைன் பண்ணும்போது நம்மளோட டிசைன் வந்து கொஞ்சம் லேட்டா தான் காட்டும். தனுஷ் கூட ஒரு படத்துல சொல்லியிருப்பாப்ல, ஒரு சில பேர் பார்த்தோன்னே பிடிச்சிரும், ஒரு சில பேரை பார்க்க பார்க்க தான் பிடிக்கும் அப்படின்ற மாதிரி கான்ட்ராஸ்ட் கலர்ல டிசைன் பண்ணும்போது பார்த்தோன்னே நம்மளோட வேலைப்பாடு ரொம்ப சூப்பரா டக்குன்னு தெரிஞ்சிரும். ஆனா ஒரு சில டிசைன் இந்த மாதிரி டிசைன்லாம் வந்து மைல்டா லைட்டா தான் தெரியும். ஆனா பார்க்க பார்க்க அது ரொம்ப அழகா இருக்கும், சிம்பிள் அண்ட் நீட்டா தெரியும். ஆனா நம்மளோட வேலைப்பாடு டக்குன்னு காட்டுறது அந்த ஒரு கான்ட்ராஸ்ட் கலர்ல தான் காட்டும். அதை நிறைய பேருக்கு சொன்னா புரிய மாட்டுது. நம்ம வந்து பண்ணி கொடுத்த பிறகும் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா அந்த லுக் இல்லையே அப்படின்னு கேக்குறாங்க. அந்த லுக் வந்து கான்ட்ராஸ்ட் கலர்ல தான் இருக்கும். இந்த மாதிரி செல்ஃப் கலர்ல கிடைக்கையில சிம்பிள் அண்ட் நீட்டா தான்ப்பா இருக்கும் அப்படின்னு நிறைய பேர்கிட்ட சொல்லி புரிய வைக்கிறதுக்குள்ள கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்குது. இந்த மாதிரி கஷ்டத்தை நீங்க யாரும் ஃபேஸ் பண்ணிருக்கீங்களா? மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.